2020 வந்தேன். கண்ணங்குறிச்சியில் இருந்தாங்க அப்போ. வந்து அருள் வாக்கு கேட்குறப்போ நான் அருள் சொல்கிறேன். அந்த அருள் சொல்கிறப்போ நான் வாக்கு கேட்கறதுக்காக வந்ததுனால அங்கே அன்னையிலேருந்து இன்ன வரையிலும் நல்லா தான் இருக்கிறேன். ஒன்றும் குறையில்லை. அம்மா வந்து 4 பேர் நிற்க வச்சு வாக்கு சொல்ல சொன்னாங்க. வாக்கு சொன்னேன். சொன்ன வர ஒரு பொண்ணாடை போத்தி மாலை போட்டு வெற்றிகரமாக போய் பொண்ணும் பொருள் சேர்த்து நல்லா இருக்குன்னு வாழ்த்தி அமிச்சாங்க. இன்ன வரையிலும் நல்லா இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் உடம்பு பிரச்சனை, அதனால் வந்துட்டேன் அம்மா கையில்.
நீங்களே பல பேருக்கு அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கீங்களா அப்போது அம்மாவோட அருளால்?
ஆமாம் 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 ஆமாம், அம்மா அருளால் தான்.
ஸோ நன்றி.
சரி.
சொல்லுங்கள்.
எங்கள் பொண்ணு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு.
முகம் மறைச்சிருவாங்க.
நாங்கள் ரொம்ப ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பார்த்தோம். ஆனால் எங்கேயும் சரியாகல. அம்மாக்கிட்ட வந்தோம், சரியாயிடுச்சு.
என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க?
இப்போ நல்லா இருக்கிறா. அவள் கொஞ்சம் உடம்பு சரியில்லாத பிரச்சனையாக இருந்தது, உதிரப்போக்கு மாதிரி.
சரிங்க, இப்போ
அதனால கொஞ்சம் சரியாயிடுச்சு. இப்போ எல்லா பிரச்சனையும் நல்லா இருக்கிறா. அதனால நான் அவங்களுக்கு நன்றி செய்ய வந்திருக்கோம்.
ஓகேங்க,
அம்மாக்கிட்ட வந்து முதல் முறையாக ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் வந்தேன். வந்த உடனேயுமே எனக்கு நல்ல மாற்றம் தெரிஞ்சுது. என் பொண்ணுக்கு நிறைய பிரச்சனையோடு நான் வந்தேன். எனக்கு இப்போ ஒன்று ஒன்றா விளங்கி இது 3வது டைம் வரேன். எனக்கு இப்போ இருக்கிற இது பார்த்திங்கன்னா எனக்கு எல்லாமே நீங்கிடுச்சுன்னா நான் அம்மாக்கிட்டேயே வந்திருந்தணும்னு ஒரு சந்தோஷமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இங்கே வந்தால் எனக்கு தீர்வே கிடச்சிது. நான் ரொம்ப துக்கத்துலேயும் வேதனையோடு இருந்தேன். அம்மாக்கிட்ட வந்தோடனே தான் எனக்கு தீர்வே கிடச்சிது.
மாதம் வந்தேங்க. வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கால் எரிச்சல் ரொம்ப எரியுது 2 வருஷமாக அப்படின்ட்டு வந்து பார்த்தேன். ஆனால் இப்போ வந்து அந்த எரிச்சல் இல்லை. இப்போ கொஞ்சம் உடம்பு வந்து தலைவலி கொஞ்சம் இதாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அதனால் இப்போ வந்து இதையும் சரி பண்ணி கொடுங்கன்ட்டு வந்திருக்கேன். அந்த கால் எரிச்சல், கால் வலியெல்லாம் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாவே ஆயிடுச்சு, சுத்தமாகவே இல்லைங்க. காலில் முள் குத்துற மாதிரி குத்தும், எரிச்சலாக எரியும். இப்போ அது பிரச்சனை எதுவும் இப்போ இல்லைங்க. இப்போ நல்லா இருக்குது. எனக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு, அது பெரிய இருக்கிறதுலே பெரியவான பிரச்சனைன்னு சொன்னாங்க. ஆனால் அம்மா கிட்ட வந்து அம்மா ஒரு மருந்து எழுதி கொடுத்து சாப்பிட்டதுனால எதுவுமே இல்லை, நீ போடா அப்படின்னு கேட்டு ரிப்போர்ட் திருப்பி மறுபடியும் ரிப்போர்ட் எடுத்ததுக்காகங்காட்டி எதுவும் இல்லைன்ட்டு வந்துடுச்சு. ஒரு இடத்துல விட்டு 3 இடத்துல ரிப்போர்ட் பார்க்குங்க.
நன்றி.
நான் அம்மா கிட்ட வந்தேன். என் பையன் வந்து படிப்பு சரியில்லை. சின்ன வயசுலேயே கெட்ட பழக்கம் எல்லாமே அங்கே இருக்கிற வட்டத்தில் கற்றுக்கிட்டான். குடிக்கிறது எல்லா கெட்ட பழக்கமும். அதுக்கட்டம் அம்மா கிட்ட ஒரு டைம் வந்தேன். அம்மா வாக்கு கொடுத்தாங்க, நல்லா இருப்பான் படிப்பான் அப்படின்னு. அதே மாதிரி 10th pass பண்ணிட்டான். திரும்ப கொஞ்சம் குறும்பு பண்ணான். திரும்பவும் வந்த அம்மா கிட்ட இந்த முறை நல்லா கிளியராக ஒழுக்கமாக இருக்கிறான். எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அம்மா நிறைய அற்புதம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அதுக்காக வந்திருக்கிறேன்.